சிவனடியார்கள் நினைச்சாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு தலத்தை கூட ஒரு பிரம்மாண்டமான தலமா மாத்திருவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குதுங்க. அந்த ஒரு காணொளி தான் இந்த காணொளி. சொல்லப்போனா இந்த இடம் வந்து பெரியளவுல யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயமா தான் இருக்குது. ஆஹ் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற சிவ சொந்தங்கள் நிச்சயம் இந்த கோவிலுக்கு வரணுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாம் நூற்றாண்டுல இருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுக்குள்ள பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சிவாலயம். ஆஹ் இது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் கீழ பார்த்திபனூர்ல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் அந்த கோவில் தாங்க இந்த கோவில். ஆஹ் சொல்லப்போனா இங்க இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் பாத்தீங்கன்னா நம்ம உத்தரகோசம் அங்க இருக்குது. அங்க எத்தனை அடியார்கள் வந்தாங்க கும்பாபிஷேகத்துக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு அடியார் சொந்தங்கள் வந்தாங்க. அங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் பெரியளவுல யாருக்கும் தெரியாம இருக்குது. அதனாலதான் சிவசொந்தங்கள் நிறைய பேர் வராம இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த கோவில் ஏற்கனவே பாதி அழிந்த நிலையில இருக்குது. இப்போ நம்ம இந்து சமய அறநிலைத்துறையால இந்த கோவில் வந்து மீட்கப்பட்டு இன்னும் ஒரு மூன்று மாதத்துக்குள்ள திருப்பணி நடக்க இருக்குதுங்க. அதனால அடியார் பெருமக்கள் இங்க வாங்க, நிறைய பிரதோஷம் பண்ணணும், முற்றோதல் பண்ணணும், இது எல்லாமே செஞ்சு இந்த தலத்தை வந்து ஒரு மிகப்பெரிய தலமா மாத்தணும் அப்படின்றதுதான் எங்க Ariyatha Aalayangal சார்பான ஒரு சின்ன கோரிக்கைங்க. அதனால சிவ சொந்தங்கள் தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தமிழ்நாட்டுல குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்துல இப்படி ஒரு அழகிய சிவாலயம் இருக்கு அப்படின்றத ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.